Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி 25 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
பாருக்குள் கேட்ட பயங்கர சத்தம், தெரித்து ஓடிய நண்பர்கள், விரட்டி சென்ற மர்ம கும்பல். ப்ளாட்பார்ம் 6-ல் கோர சம்பவம். திருவள்ளூரில் பட்ட பகலில் பரபரப்பு. சென்னை திருவள்ளூர் அருகே உள்ளது மணவாள நகர். இந்த பகுதியில் இருந்து ரயில் நிலையம் செல்லும் வழியில் அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடைகள் பொதுமக்கள் அடிக்கடி சென்று வரும் மிக முக்கியமான பகுதியில் இருக்கிறது. இதன் காரணமாக மிகவும் பரபரப்பாக மக்கள் சென்று வரும் இந்த சாலையில் எப்போதும் மது பிரியர்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பது வாடிக்கையாகி வருகிறது. இதனால் இங்குள்ள அரசு மதுபான கடைகளை இந்த இடத்தில் இருந்து எடுக்க வேண்டும் என ஏற்கனவே பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுள்ளது. ஆனாலும் இந்த பகுதியில் உள்ள கடைகளை அகற்றவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதுபான கடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட்டம் அலைமோதி உள்ளது. அப்போது டாஸ்மாக் கடைக்கு பக்கத்து தெருவான வெங்கத்தூர் பஜனை கோயில் தெருவைச் சேர்ந்த மாதவன் மது வாங்க சென்றுள்ளார். இவருக்கு 25 வயதாகிறது. அதே சமயத்தில் சீதா நகரைச் சேர்ந்த முனுசாமியும் மது வாங்குவதற்காக டாஸ்மாக் கடைக்கு சென்றுள்ளார். மேலும் அதே இடத்தில் 4 பேர் சேர்ந்த கும்பல் ஒன்று நின்று மது அருந்தியுள்ளனர். அப்போது மது வாங்க சென்ற மாதவனுக்கும் 4 பேர் சேர்ந்த கும்பலுக்கும் திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அருகில் நின்று பார்த்த சீதா நகர் முனுசாமி மாதவனுக்கு ஆதரவாக தட்டி கேட்டுள்ளார். உடனே இந்த வாக்குவாதம் மிக பெரும் அளவிற்கு முற்றி ஒருவரை ஒருவர் தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொள்ளும் அளவிற்கு மாறியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த 4 பேர் கொண்ட கும்பல் மாதவனையும் முனுசாமியையும் தாக்க முற்பட்டுள்ளது. அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் சட்டென்று உக்கிரமான அந்த கும்பல் திடீரென இடுப்பில் இருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்து தாக்க முற்பட்டுள்ளது. ஆயுதங்களை பார்த்ததும் அங்கிருந்து தப்பித்தால் போதுமென மாதவனும் முனுசாமியும் தலை தெறிக்க ஓடியுள்ளனர். ஆனாலும் அவர்கள் இருவரையும் விடாமல் துரத்திய அந்த கும்பல் மணவாள நகர் ரயில் நிலையத்தின் 6வது நடைமேடைக்கு அருகே உள்ள கோவில் பகுதியில் அவர்கள் இருவரையும் வளைத்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் சர மாரியாக தாக்கியுள்ளது. இந்த கொடூர தாக்குதலால் மாதவன் மற்றும் முனுசாமி இருவரும் நிலை குலைந்து சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்துள்ளனர். இதனையடுத்து இளைஞர்கள் இருவரையும் வெட்டிய அந்த கும்பல் உடனே அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளது. இந்த பகுதி மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பரபரப்பான சாலை என்பதால் உடனே அங்கிருந்தவர்கள் ஓடி சென்று படுகாயங்களுடன் கிடந்த இருவரையும் தூக்கி முதலுதவி செய்துள்ளனர். அதன் பிறகு அங்கிருந்த சிலர் இது குறித்து மணவாள நகர் போலீசாருக்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் இருவரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். படுகாயமடைந்த இளைஞர்கள் இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த மணவாள நகர் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பின்னர் இது தொடர்பாக முதற்கட்ட விசாரணையில் மதுவாங்க சென்ற இடத்தில் மாதவன் மற்றும் முனுசாமி இருவரிடமும் மதுபோதையில் இருந்த சதீஷ் தகராறில் ஈடுபட்டிருப்பதும், இதனை தட்டி கேட்ட இருவரையும் சதீஷ் மற்றும் அவரது நண்பர்கள் என 4 பேர் சேர்ந்து துரத்தி சென்று வெட்டியதும் தெரிய வந்துள்ளது. இதில் தப்பி ஓடிய ஒண்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் உட்பட 4 பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் மதுபானம் வாங்கும் போது ஏற்பட்டதா அல்லது முன்விரோதம் காரணமாக வெட்டிவிட்டு தப்பி சென்றார்களா என்ற கோணத்திலும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.